இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களோட Tamil Tarot Mukhira. இது நம்மளுடைய Tamil Tarot Mukhira channel. இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் மனதார வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, மன பயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குறிப்பாக பெண்களுக்கு, ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு வந்து மனபயம் அதிகமாக இருக்குது. காரணமே இல்லாத பயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பயங்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து விபத்துகள் நடந்துருமோன்னு பயப்படுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோ, கீழே விழுந்துருமோ, குழந்தைக்கு அடிபட்டுருமோ, அந்த மாதிரி பயம். சில பெண்கள் கணவர் வெளியில போறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு அவங்க வீட்டுக்கு வர்ற வரைக்கும் பயத்தோடவே இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு விதமான மனபயம் இருந்துகிட்டே இருக்கு. அதாவது காரணமற்ற ஒரு சின்ன விஷயம், இப்போ ஒரு குழந்தை வந்து கீழே விழுவுதுன்னா விழுகாம வளர முடியாது, அது ரொம்ப இயல்பான விஷயம். ஆனா அதுக்கே கூட அவங்களுக்கு வந்து ரொம்ப பயம் ஹெவியா இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரியான மனம் சார்ந்த பயம் எல்லாமே நீங்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, உக்கிர தெய்வ வழிபாடுகள் முதல்ல துணை புரியும். குறிப்பா வந்து இந்த வராகி, காளி, பிரத்யங்கரா இந்த மாதிரியான உக்கிர தெய்வங்களுக்கு வந்து போய் விளக்கு போட்டுட்டு வரும்போது உங்க மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கி தைரியம் பெருகிறத உங்களால வந்து ஃபீல் பண்ண முடியும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் மூன் ஸ்டோன் வந்து உங்களுடைய இடது கையில நீங்க போட்டுக்கலாம். அது வந்து பிரேஸ்லெட்டாவோ அல்லது மோதிரமாகவோ நீங்க போட்டுக்கலாம். அதை போடும்போது உங்களுக்கு சந்திரன் சம்பந்தப்பட்ட தாக்கங்கள் வந்து குறையறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு திங்கக்கிழமையும் தலைக்கு கொஞ்சமாவது தயிர் வச்சு பேக் போடுங்க. நீங்க தயிர் வச்சு உங்களுடைய ஃபேஸ்க்கு பேக் போடுற மாதிரி தலைக்கும் முகத்துக்கும் ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அது வந்து ஊறட்டும் தலையில. அப்புறம் குளிக்கிற தண்ணியில கொஞ்சோண்டு பசும்பால் கலந்து அந்த தண்ணியில நீங்க குளிச்சுக்கோங்க. அது பச்சை தண்ணியா இருந்தாலும் ஓகே, அல்லது சுடு தண்ணியா இருந்தாலும் ஓகே. அந்த தண்ணியில சும்மா கொஞ்சோண்டு பசும்பாலை மட்டும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த தண்ணியில நீங்கள் தலை குளிச்சுட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட மனம் சம்மந்தப்பட்ட தயக்கம், பயம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது குறையறத நீங்களே வந்து ஃபீல் பண்ண முடியும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பௌர்ணமி அப்போ அந்த பௌர்ணமியோட ஒளியில குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரமாவது குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓப்பன் பிளேஸ்லேயோ அல்லது மொட்டை மாடியிலேயோ உட்காந்து பேசிட்டு இருக்கலாம். இல்லை உங்களுடைய ஒர்க்கிங்ஸ், அதாவது துணி மடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது வேலைகளை அங்கே உட்காந்து கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அட் the same time பௌர்ணமி ஒளியில் அந்த ஒளியோட வைப்ரேஷனை நம்ம ரிசீவ் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ இதில் எது பண்ண முடிஞ்சாலும் சந்தோஷம். இல்லை எனக்கு வந்து டைம் இருக்குது, குழந்தைங்க எல்லாம் நான் தூங்க வச்சிருவேன் அப்படின்னா, முடிஞ்சால் அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து அந்த பௌர்ணமி ஒளியில் உட்காந்து உச்சரிக்கலாம். அது இன்னும் பல மடங்கு பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதில் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுதோ அதையெல்லாம் மறக்காமல் செய்யுங்க. செஞ்சுட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு நீங்கள் தைரியமாக மாறி இருக்கீங்க அப்படிங்கிறத சந்தோஷமாக எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.